நயன்தாரா த்ரிஷா அவங்க ரெண்டு பேருக்கு இடையில போட்டி வந்து இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டால், மூக்குத்தி அம்மன் அந்த படம் வந்து ஆர்ஜே பாலாஜி அவர் வந்து டைரக்ட் பண்ணி நடிச்சிருந்தார். அதில் நயன்தாரா லீடாக பண்ணியிருந்தாங்க. அந்த படம் வந்து ஓடிடி ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து அது ஒரு பார்ட் டூ பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த படத்தை வந்து வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் சார்பில் ஐசரி கணேஷ் தயாரிச்சிருந்தார். ஸோ அதனால் ரைட்ஸ் விட்டு இருந்தனால பார்ட் டூ பண்ணணுங்கிற ஐடியா வந்தது. ஆர்ஜே பாலாஜியும் ஐசரி கணேஷ்க்கு அடுத்தடுத்து படங்கள் பண்ணதுனால ரெண்டு பேரும் க்ளோஸாக தான் இருந்தாங்க. ஏன்னா சிங்கப்பூர் சலூன் கூட பண்ணியிருந்தாங்க. ஸோ அடுத்த படமும் அவங்க கூட தான் சேர்ந்து பண்ண போகிறாங்க, நயன்தாரா நடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து அதுக்கு நேர்மாறாக வந்து பாலாஜி வந்து த்ரிஷா கூட பார்ட் டூ கதையை பற்றி சொல்லி அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கினதா ஒரு தகவல் வந்தது. இதை பற்றி தகவல் வந்ததோ இல்லையோ, நயன்தாராக்கு அவ்வளோ பெரிய டென்ஷன் ஆச்சு. உடனே வந்து நேராக ஐசரி கணேஷ்க்கு ஃபோன் போட்டு எப்படி இது மாதிரி நடந்ததுன்னு சொல்லி பயங்கரமாக கேட்டிருக்காங்க. அப்புறம் ஆர்ஜே பாலாஜி கூடயும் ஃபோன் பண்ணி பயங்கரமாக சண்டை போட்டிருக்காங்க. உடனே ஆர்ஜே பாலாஜி என்ன சொல்லியிருக்காரு, இந்த கதையை நரேட் பண்ணுறதுக்காக நான் நிறைய தடவை உங்களை ரீச் பண்ண ட்ரை பண்ணேன், பட் நீங்கள் வந்து எனக்கு வந்து பிக் பண்ணவே இல்லை, எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கவே இல்லை, அதனால நான் வந்து வேற ஒரு ஹீரோயினை நாட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளானேன், அதனால அவங்கள டேட்ஸ் இருந்தது அதை பண்ணலாமேன்னு போனேன், வேற ஒன்றும் இல்லையே, பார்ட் டூவில் நீங்கள் தான் நடிக்கணுங்கிறது ஒன்றும் கதையில் வந்து நான் சொல்லலை, அது மாதிரி ஒரு விஷயத்த ஆர்ஜே பாலாஜி சொல்லியிருக்கார். அதனால டென்ஷன் உச்சத்துக்கு போன நயன்தாரா இமீடியட்டாக அந்த படத்தை நம்ம தான் பண்ணணும், நான் என்னோட சம்பளத்தில் எவ்வளோ வேணாலும் குறைச்சிக்கிறேன், நான் தான் அந்த படத்தில் ஹீரோயின் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஷரை கொடுத்தாங்க வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலுக்கு. அதனால ஒரு மூணு மாதம் முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்க டேரக்டர் யாருன்னு தெரியாது, ஆனால் வந்து ஹீரோயின் நயன்தாரா வேல்ஸ் தயாரிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்தது. உடனே வந்து எல்லாரும் அதை பப்ளிஷ் பண்ணோம். ஸோ மூக்குத்தி அம்மன் பார்ட் டூவில் வந்து நயன்தாரா ஹீரோயின் வேல்ஸ் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி ஒரு நியூஸ் போட்டிருந்தோம். ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து யார் டைரக்ட் பண்ண போகிறா அப்படிங்கிறது அவங்க பின்னாடி அறிவிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து வேல்ஸ்லேருந்து ஒரு அறிக்கை வந்திருந்தது. அதில் பார்த்தா மூக்குத்தி அம்மன் பார்ட் டூவில் வந்து நயன்தாரா லீடாக பண்ண போகிறாங்க, சுந்தர் சி டைரக்ட் பண்ண போகிறாரு. இது வந்து ஒரு ஹாரர் அண்டு ஃபேண்டசி அப்புறம் வந்து டிவைன் கலந்த ஒரு கதையாக இருக்க போகுது அது மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு ஃபஸ்ட் டைமாக சுந்தர் சி அண்ட் நயன்தாரா ஒரு காம்போவில் இந்த மாதிரி வரப்போகுது. இந்த படத்தை வந்து ரவுடி பிக்சர்ஸ், அது நயன்தாராவோட கம்பெனி, அவங்களும் அதே போல் அவினி மூவிஸ் குஷ்பு சுந்தர் சுந்தர் சியோட கம்பெனியும் அப்புறம் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல், ஸோ இந்த மூணு கம்பெனி சேர்ந்து ஒரு ஜாயின்ட் வெஞ்சரில் தயாரிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து அரண்மனை ஃபோர் படத்தை வந்து சுந்தர் சி டைரக்ட் பண்ணி நடிச்சிருந்தாரு. அது ஒரு மிகப்பெரிய ஹிட்டு. ஸோ நானும் ஒரு நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணி கொடுத்த ஒரு படமாக இருந்தது. அதனால் அதே வைப்ஸில் இந்த படத்தை அதே மாதிரி ஒரு ஜானரில் பண்ணணும் அப்படிங்கிறதுனால சுந்தர் சி கிட்ட கொடுத்து கொடுத்துட்டாங்க கதையை. இப்போ சுந்தர் சி வந்து இமீடியட்டாக வந்து ஷூட்டிங் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஏற்கனவே வந்து வடிவேலு வச்சு ஒரு படம் பண்ணி அதுவும் வந்து ரெடியாக இருக்குது. இதற்கிடையே வந்து ஆர்ஜே பாலாஜி வந்து டென்ஷனின் உச்சத்துக்கு போயிட்டாரு. அதனால் இமீடியட்டாக த்ரிஷாவோட பேசி பண்ணாரி அம்மன் அப்படிங்கிற ஒரு கதையை பண்ணுறதுக்கு ஆல்ரெடி அந்த டாக் இருந்தது இல்லையா, அதை கன்ஃபார்மே பண்ணிட்டாரு. அடுத்த ஒரு ஒன் வீக்கில் வந்து அந்த படத்தினுடைய அறிவிப்பு வரலாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா த்ரிஷா இல்லைன்னா நயன்தாராங்கிற மாதிரி இவர் வந்து நயன்தாரா இல்லைன்னா த்ரிஷா அந்த முடிவுக்கு போய் இப்போது த்ரிஷாவை ஓகே பண்ணியிருக்காரு. தக் லைஃப் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே இதுக்கு ஒரு முப்பது நாள் டேட்ஸ் கொடுக்குறேன்னு இருக்காங்களாம். அப்புறம் அவங்களோட வேறு கமிட்மெண்ட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி அடுத்த ஷெடியூலில் அடுத்த டேட்ஸ் கொடுத்து முடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் ஆர்ஜே பாலாஜி இமீடியட்டாக வந்து த்ரிஷா வச்சு பண்ணாரி அம்மன் அப்படிங்கிற படத்தை பண்ண போகிறாரு. ஸோ ரெண்டு அம்மன் அப்படி ரெடியாக வர போகிறாங்க. இந்த பக்கம் நயன்தாரா, இந்த பக்கம் த்ரிஷா. ஸோ ரெண்டு பேரும் அம்மனா வந்து மிரட்ட போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற இந்த போட்டிங்கிறது எந்த லெவலில் இருக்குங்கிறது பார்க்க போகிறோம். அதனால் வந்து ரெண்டு அம்மனையும் ரசிகர்கள் கொண்டாட தயாராகிடலாம். நன்றி.